ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸ்ரீ குரு ஞானதீபன்ற இந்த சேனலில் அழுகணி சித்தருடைய பாடல் அதனுடைய விளக்கம் பார்த்துட்டு வரோம். அதில் ஐந்து அத்தியாயம் பார்த்துட்டு, அதாவது பத்து பாடல் பார்த்துட்டு, இது ஆறாவது அத்தியாயம் பதினோராவது பாடல் பார்க்க இருக்கோம். பாதாள மூலியடி பாஷாணம் தான் சேர்த்து வேதாளம் கட்டியல்லோ வெண் சாறை நெய்யூற்றி செந்தூர மையடியோ ஜெகமெல்லாம் தான் விரலும் தந்த மருந்தாலே என் கண்ணம்மா கனலாக வெகுரண்டி. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பாடல். ஒரு ஒரு வார்த்தைக்குள்ள ஒரு பொருள் ஆழம். அழுகணி சித்தர் பாடல் மேலோட்டமாக பார்க்கும்போது அது கொடுக்குற அர்த்தமே வேறு. அது ஏதோ நம்ம இந்த பாடலை கேட்கும்போது அழுகணி சித்தர் ஏதோ ஒரு மூலிகை சித்தரா, ஏன்னா பாதாள மூலிகை மூலிகையடின்றார், பாஷாணம் தான் சேர்த்த நவ பாஷாணங்கள் சேர்த்து வேதாளம் கட்டியல்லோ வெண்சாரை நெய்யூற்றி நெய்யூற்றி செந்தூர மையடியோ ஜெகமெல்லாம் தான் மிரளும் தந்த மருந்தாலே என் கம்மா கலா கனலாக வேகுரண்டி. இதை மேலோட்டமாக இந்த பாடலை பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு மூலிகை செஞ்சிருக்கிறார் பொழுது அழுகணி சித்தர், அதுக்கான குறிப்பை கொடுத்துக்கிறாருன்ற மாதிரி தோணும். ஆனால் அவர் இதில் ஆழமான உள்ளே இருக்கிற பொருள் வந்து யோக நெறிகளில் மனிதன் பின்பற்றுவதால் அவன் அடையக்கூடிய பயன்களை சொல்கிறார். போன பாடல் பத்தாவது பாடலில் யோக நெறிகளை அறிமுகப்படுத்தினார். யோகாசனம் என்பது எவ்வளோ பழமையான ஒரு கலை. அது பழகுவதால் யோகாசனங்களில் ஒரு படியான பிராணாயாமம் பழகுவதால் மனிதன் அடையக்கூடிய மேன்மை, அவர் என்ன மாதிரியான மேன்மை அடைஞ்சன்னு அவர் சொன்னார். சாய சரக்கெடுத்து ஜாதிலிங்கம் தான் சேர்த்து, பத்தாவது பாடல், சாய சரக்கெடுத்து ஜாதிலிங்கம் தான் சேர்த்து மாய பொடியினிலே வாள் ஒழுக்க நெய்யூற்றி பொட்டென்றும் பொட்டுமிட்டான் புருவத்தடினிடையே இட்ட மருந்தாலே என் கண்ணம்மா இவ்வேஷமானடி. அற்புதமான சாய சரக்குனா யோக நெறிகள், யோக நெறிகள் பழமையான யோக நெறிகளை சாய சரக்கெடுத்த யோக நெறிகள் சொல்கிறாரு. மாயப்பொடி சாய சரக்கெடுத்து ஜாதிலிங்கம் யோக நெறிகளுடைய வகைகள். யோகாசனங்கள்லாம் பொதுவாக எழுபத்தி ரெண்டு ஆசனங்கள், அதனுடைய கிளை ஆசனங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு ஆசனங்கள் இருக்குது. அதை தாண்டி மாயப்பொடி, இந்த மனித உடம்பை வந்து மாயப்பொடி, மரணத்துக்கு அப்புறம் இந்த உடம்பு எரிச்சிட்டாங்க அப்படின்னா சாம்பலாக போகுது, இல்லை புதைச்சிட்டாங்கன்னா மண்ணோட போகும். அதனால் இது மாயப்பொடி நிலையில்லாதது. இந்த மாயப்பொடியான இந்த உடம்பு நல்லா இருக்கணும்னா வால் ஒழுக்க நெய்யூற்றி, உழக்கு என்றால் மூக்கு, வால் ஒழுக்க அப்படின்னா பிராணாயாமம், மூக்கின் வழியாக செய்யக்கூடிய இடது பக்கம் வலது பக்கம் நாம் செய்யக்கூடிய காற்று, இந்த பிராணாயாமத்தால் என்ன ஆகுதுன்னா பொட்டென்றும் பொட்டுமிட்டான் புருவத்தடினிடையே இட்ட மருந்தாலே என் கண்ணம்மா இவ்வேஷம் மானேண்டி. பிராணாயாமம் செய்கிறதால என்ன ஆகுது? பிராணாயாமம் என்பது யோகத்தினுடைய இரண்டாவது படி. யோகாசனம், மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சியினோட வளர்ந்த நிலை பிராணாயாமம். இந்த பிராணாயாமம் செய்யும்போது இடது பக்கமும் வலது பக்கமும் ரெண்டு வாசி வழியாக நம்ம செய்யக்கூடிய பிராணாயாமமாகும். இடைகளையும் பிங்களையும் இயங்கி நம் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தம், ஆஞ்சை இந்த ஆதார கமலம் இயக்கம் துரிய பெற்று புருவ மத்தியில் இருக்கக்கூடிய ஆங்கை, ஆங்கியங்களில் இருக்கக்கூடிய சித்ரணி, இந்த புருவ மத்தியில் நான்கு நரம்புகள் இருக்குது. சித்ரணி, தந்திரணி, வஜ்ரணி, அபூர்வணி. இந்த நான்கு நரம்புகள் ஒன்று சேரும் பொழுது சில அமிர்த கலைகள் சுரக்கும். இந்த அமிர்த கலைகள் மனிதனை ஆரோக்கியமாகவும் நெடுகாலம் இளமையாக வைத்திருக்கும் என்பது சித்தர்களுடைய ஒரு குறிப்பு.
இதை தான் அவர் சொல்றார் அழுகணி சித்தர். பொட்டென்றும் பொட்டுமிட்டான் புருவத்தடினிடையே இட்ட மருந்தாலே என் கண்ணம்மா. யோகம் என்னும் கூடிய இந்த மருந்தாலே நான் தான் அடைந்த பயன்களை பத்தாவது பாடலில் சுட்டு, மேலும் பிராணாயாமத்தால் அவர் அடைந்த பயன்கள் என்ன, அடையக்கூடிய பயன்கள் என்ன, இந்த மானுட குலம் அடையக்கூடிய பயன்கள் என்னன்னு சொல்றார். பாதாள மூலியடி பாஷாணம் தான் சேர்த்து வேதாளம் கட்டியல்லோ வெண் சாரை நெய்யூற்றி செந்தூர மையடியோ ஜெகமெல்லாம் தான் மிரளும் தந்த அருளாலே என் கண்ணம்மா கனலாக வேகுனடி. பாதாள மூலியடி பாஷாணம் தான் சேர்த்துனா பாதாள மூலினா மூலாதாரத்தை சொல்றார். நம்ம மூலாதாரம் நாலு இதழ் கமலம் மூலாதாரம். பாஷாணம் தான் சேர்த்துனா பாஷாணம் நம்ம பாஷாணங்கள் என்பது மூலிகை செய்யக்கூடிய, மூலிகை மருந்து செய்யக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நவபாஷாணங்கள். இதை இங்கேயே அவர் சொல்கிறாருன்னா பிராணாயாமத்தினோட எண்ணிக்கை எண்ணிக்கையை வச்சு சொல்கிறாரு. நம்ம பிராணாயாமம் அப்படின்னா பூரகம், கும்பகம், ரேசகம், கும்பகத்தில் உள்கும்பகம், வெளிக்கும்பகம், மாற்றி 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 பல கதிகளை எண்ணிக்கையில் செய்யக்கூடியது தான் பிராணாயாமம். யோகாசனம் பண்ணுறோம், யோகாசனத்துக்கு அப்புறம் மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சியினுடைய வளர்ந்த நிலை பிராணாயாமம். ஆசனம் கற்றபின் மூச்சடக்கம், அது கைவசமானதும் மன ஒடுக்கம், பேச நெறி இதில் ஏதும் இல்லை, பிள்ளை வயதிலும் கற்கலாம் ஜானம் இல்லை. அப்படி இந்த பிராணாயாமத்தை பழகும் பொழுது எண்ணிக்கை கதியில் இந்த பிராணாயாமம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, பாதாள மூலியடி பாஷாணம் தான் சேர்த்து வேதாளம் கட்டியல்லோ வெண் சாறை நெய்யூற்றி. வேதாளம்னா வேதாளம் பழமொழி கேள்விப்பட்டுக்கிறோம், வேதாளம் முருங்கை மரம் ஏறிக்கிச்சு. வேதாளம்னு ஒரு விலங்கு இருந்ததுன்னா அது எதுக்குமே அடங்காது. அந்த வேதாள விலங்கை வந்து அடக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சொல்கிறதெல்லாம் செய்யும். அதனால் அந்த வேதாளம் வேதாளத்தை வந்து நம்மளுடைய மனதுக்கு ஒப்பிடுறார். வேதாளம் கட்டியல்லோ வெண் சாரி நெய்யூற்றி. மனசை நம்ம அடக்கிட்டோம்னா மனித மனம் மனித மனம் அடங்குறதே இல்லை. வனக்குரங்கும் அடங்கும் ஒரு மனக்குரங்கு. காட்டில் இருக்கிற குரங்கு பார்த்துன்னா நம்மளுடைய மனிதன்ற மனக்குரங்கை பார்த்து அதை பயப்படுமா? அதை விட ஏன்னா காரணம் இந்த புலன்கள். மனம் எதனோட தொடர்பு பட்டு இருக்குதுன்னா புலன்களோட தொடர்பு பட்டு. இந்த பையன் அஞ்சு புலன்களும் ஐந்து விஷங்கள் போல, கருணாகத்தின் விஷத்தை காட்டிலும் புலன்கள் கொடுமையானவை. இந்த ஐந்து புலன்களும் மனிதனை வந்து தாறுமாறாக போக விட்டு அவனை மனதனை அலைய விட்டு, மனிதனோட மனதை அலைய விட்டு அவனை ஒரு நிலையில்லாத வாழ்க்கையில் ஒரு நிலையில்லாத இதில் போயிட்டு இருக்கு. அது வேதாளம் கட்ட முடியல, மனதை கட்ட முடியல. கட்ட முடியாதால என்ன ஆகுது? காரணம் புத்தி ஸ்திரமாக இல்லை. புத்தி ஸ்திரமாக இல்லாதால என்ன ஆகுது? மனம் அடங்காதவனுக்கு புத்தி ஸ்திரம் இல்லை, புத்தி ஸ்திரம் இல்லாதவனுக்கு பாவனை இல்லை, பாவனை இல்லாதவனுக்கு சாந்தி இல்லை, சாந்தி இல்லாதவனுக்கு சுகம் இல்லை. இதுதான் பிரம்மநிலை பேரு. இதை அடைந்தவனுக்கு மோகம் இல்லை. தன் வாழ்நாளில் இறுதி காலத்திலாவது நிலைத்திருப்பவன் அந்த பிரம்ம நிர்வாணத்தை அடைகிறான். மகரிஷி வியாசர் கீதையில சொல்றார், அந்த வாழ்நாளில் இறுதி காலத்திலாவது இந்த யோக பயிற்சிகளை பழகுபவன் அந்த பிரம்ம நிர்வாணத்தை அடைவான் அப்படின்றார். மனோ நிர்வாணம். நம்ம எண்ணங்களெல்லாம் போய் எண்ணங்களே இல்லாத நிலையில வர்றது அது மனோ நிர்வாணம். அதுதான் இங்கே அழுகணி சித்தர் சொல்றார்.
பாதாள மூலியடி பாஷாணம் தான் சேர்த்து யோக நெறிகளை கதியில் பல கதிகளை செய்தால் என்ன ஆகும்? வேதாளம் கட்டியல்லோ இந்த மனம், வேதாளம் மனம் வந்து கட்டியாச்சு, மனசை கட்டியாச்சு, புலன்களை நெறிப்படுத்தியாச்சு. அப்புறம் என்னாச்சு? வேதாளம் கட்டியல்லோ வெண்சாரி நெய்யூற்றி. இந்த பிராணாயாமம் நம்ம செய்யக்கூடிய பிராணாயாமம் இடது பக்கமாக வலது பக்கம் ரெண்டு நாசி வழியாகவும் செய்யக்கூடிய பிராணாயாமம் என்ன ஆகுதுன்னா, வெண்சாரை, முதுகுத்தண்டு, நடுநாடி, சூஷ்மனா, எல்லா செய்திகளும் உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா செய்திகளும் மூளையோட தொடர்பு பட்டு இருக்குது. மூளைக்கு இது எப்படி வருதுன்னா நம்ம நடுநாடி வழியாக வருது. இந்த நடுநாடியை தான் சாரை பாம்பு வெண் சாரைக்கு ஒப்பிடுறார். வெண் சாரை நெய்யூற்றி நாம் செய்யக்கூடிய பிராணாயம் இடது பக்கமாக இது செய்கின்ற பிராணாயம் இடைகளையோட தொடர்பு பட்டு இருக்குது. வலது பக்கமாக செய்யக்கூடிய பிரா பிராணாயமும் பிங்களையோட தொடர்பு பட்டுருக்குது. இடைகளையும் பிங்களையும் மாற்றி மாற்றி கதிகளை செய்யும் பொழுது மூலாதாரத்தில் உறங்கி கிடக்கிற குண்டலி சக்தி எழுச்சி பெற்று நடுநாடி சூஷ்மனா நடுநாடியாக மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தம், ஆஞ்சை இந்த ஆதார கமலங்கள்லாம் ஒன்று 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 அது டிராவல் பண்ணும்போது மனிதன் உடம்பினுக்கூடிய இயக்கங்கள் அற்புதமாகும். அதனால் வேதாளம் கட்டியல்லோ வெண்சாரை நெய்யூற்றி செந்தூர மையடியோ ஜெகமெல்லாம் தான் மிரளும். இந்த செந்தூர மையடி, இந்த யோக நெறிகள், இந்த பிராணாயாமம் கொடுத்த மய பயன்களால் என்னாச்சு? ஜெகமெல்லாம் இந்த பிரபஞ்சமே பஞ்சபூதங்களே தனக்கு துணை நிற்கின்றார். காரணம், பஞ்சபூதங்கள் இந்த உடம்புலையும் இருக்குது, மானோட உடம்புலையும் உடம்புலையும் பஞ்சபூதங்கள் இருக்குது. மண்ணின் கூறு, நீரின் கூறு, காற்றின் கூறு, ஆகாசத்தின் கூறு. கடந்த சில பதிவுகளில் பார்த்தோம். இந்த வெளியில் இருக்கிற பஞ்சபூதங்கள் தடுமாறுச்சுன்னா இயற்கை சீற்றங்கள் வருது. மனித உடம்புக்குள்ளே இருக்கிற பஞ்சபூதம் தடுமாறுச்சுன்னா நோய் நொடி வருது. இந்த யோகாசனங்களை, அற்புதமான இந்த யோக நெறிகளை நாம் பழகும்போது பஞ்சபூதங்கள் சீராகும் பொழுது இந்த பஞ்சபூதங்களும் வெளியே இருக்கிற பஞ்சபூதங்களும் ரெண்டும் ஒன்றாயிட்ட பொழுது அங்கே என்ன ஆகுது? வேதாளம் கட்டியல்லோ வெண்சாரை நெய்யூற்றி செந்தூர மையடியோ ஜெகமெல்லாம் தான் மிரளும். இந்த பிரபஞ்சமே தனக்கு பிரபஞ்சமே தனக்கு துணை நிற்கும். ஜெகமெல்லாம் தான் மிரளும் தந்த மருந்தாலே என் கண்ணம்மா கனலாக வேகுரண்டி. இந்த அற்புதமான மருந்து, யோகம் என்னக்கூடிய இந்த மருந்து, உடல் பிணியை போக்கக்கூடிய யோகாசனங்கள் என்னும் மருந்து, உயிர் பிணியை போக்கக்கூடிய பிராணாயம் என்னும் மருந்து, மனப்பிணியை போக்கக்கூடிய தியானம் என்னும் மருந்து. உடம்புக்கு யோகாசனங்கள், உயிருக்கு பிராணாயாமம், மனசுக்கு தியானம். அப்போது இந்த மருந்தை எனக்கு கொடுத்து என்னாச்சு? செந்தூர மையடியோ ஜெகமெல்லாம் தான் மிரளும் தந்த மருந்தாலே என் கண்ணம்மா கனலாக வேகுரண்டி. இந்த மருந்தாலே கனலாக வேகுரண்டி. கனல்னா நெருப்பு. நெருப்பு வந்து தூய்மைக்கு நிகராக சொல்லுவாங்க. அப்போ நெருப்பை போல நான் தூய்மையாகிவிட்டேன், நெருப்புக்கு நிகராகிட்டேன், எதையும் எரித்து சாம்பலாக்கக்கூடியவன். அந்த அளவுக்கு இந்த பிராணாயம் என்னை உயர்த்தி இருக்குதுன்னு அழுகணி சித்தர் சொல்றார். எந்த அளவுக்கு அந்த மேன்மைகளை அவர் உணர்ந்திருந்தால் இந்த பாடலில் இருக்கிற அந்த சூட்சமத்தை நாம் யோசிக்கணும். பிராணாயாமம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு உயர்த்தும்.
அப்படின்றத அவர் சொல்கிறார். அது எரித்து சாம்பலாக்கும் அப்படின்றதெல்லாம் நமக்குள்ளே இருக்கிற கர்ம வினைகள் எந்த அளவுக்கு அந்த மன தூய்மை. காரணம், நாம் செய்யக்கூடிய இந்த பிராணாயாமம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். நம்ம ரத்தத்தில் இருக்கிற கசடுகள்லாம் போய் ரத்தம் தூய்மை பெறும்போது இந்த தூய்மையான ரத்தம் நம் மூளைக்கு போகும்பொழுது எண்ணங்கள் நல்லபடியான எண்ணங்களாக இருக்கும். நாளைக்கு அது நல்ல செயல்களாக இருக்கும். இதுவே பூர்வ ஜென்மத்தில் சேர்த்து வைத்த கர்ம பலனை கறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வித்தை. நாம் இங்கே பிறந்திருக்கோம். பிறந்திருக்கிற ஒரு ஒரு மனிதனுடைய நோக்கம் அப்படி என்னன்னா, ஏற்கனவே செய்த கர்ம பந்தங்களை அனுபவித்து தீர்ப்பதும் புதுசாக எதுவும் வினைகள் சேர்த்துக்காமல் இருப்பது தான். அப்படியெல்லாம் நம்ம ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு இந்த பிராணாயாமம் துணை நிற்கும். அப்படி துணை நின்ற போது அந்த மனிதன் என்ன ஆகிறான்? நெருப்புக்கு நிகராக தூய்மை உள்ளவனாகிறான். அதனால தான் வேதாளம் கட்டியல்லோ வெண் சாறை நெய்யூற்றி செந்தூர மையடியோ ஜெகமெல்லாம் தான் மிரளும் தந்த மருந்தாலே என் கண்ணம்மா கனலாக வேகுரண்டின்றார். அற்புதமான ஒரு பாடல். பாதாள மூலியடி பாஷாணம் தான் சேர்த்து வேதாளம் கட்டியல்லோ வெண் சாறை நெய்யூற்றி செந்தூர மையடியோ ஜெகமெல்லாம் தான் விரலும் தந்த மருந்தாலே என் கண்ணம்மா கனலாக வேகுரண்டி. பிராணாயாமத்தால் அவர் அடைந்த பயன்கள் எல்லாத்தையும் இந்த பாடல்கள் விளக்குறாரு. மேலும் அடுத்தடுத்த வர பாடல்களில் நம்ம நம்ம செய்யக்கூடிய யோக நெறிகளால் நம்ம உடம்புல இருக்கிற தொண்ணூத்தாறு தத்துவங்களும் இந்த ஆதார கமலோட இயக்கமும் அதை அடையக்கூடிய மேன்மையும் தான் என்ன மாதிரியான ஒரு நிலையை அடைஞ்சன்றதை வரப்போகிற பாடல்களில் சொல்கிறாரு. ஸ்ரீ குரு ஞான தீபன்றத சேனலோட இணைந்தே இருங்க. பிரம்ம வித்தையான யோக நெறிகளை பழகி மனிதனிடமிருந்த அஞ்ஞானம் விலகட்டும், மெய்ஞானம் மலரட்டும், அன்பு தழைக்கட்டும், பூலோகம் சொர்க்கமாகட்டும். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம.